மதுரை உசிலம்பட்டி உசிலம்பட்டியில் இரண்டு வருடங்களுக்கு பிறகு பாப்பாப்பட்டி ஒச்சாண்டம்மன் கோவிலுக்கு மகாசிவராத்திரியை முன்னிட்டு பெட்டி எடுக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி மற்றும் சுற்று வட்டார பகுதி இணைந்து கொண்டாடும் பாப்பாப்பட்டி ஒச்சாண்டம்மன் கோவில் உள்ளது. இக்கோவிலில் மாசி பச்சை மகா சிவராத்திரி திருவிழா நடைபெறுவது வழக்கம். கடந்த இரு வருடங்களாக கோவில் கும்பிடுவதில் பங்காளிகளுக்குள் ஏற்பட்ட பிரச்சனையினால் திருவிழா நடைபெறாத சூழ்நிலையில் இந்த வருடம் உடன்பட்டு ஏற்பட்டுள்ளதால் உடன்பாடு ஏற்பட்டுள்ளதால் திருவிழா நடைபெறுகின்றது. இதற்காக உசிலம்பட்டி சின்ன கருப்புசாமி கோவிலிருந்து பாப்பாப்பட்டி ஒச்சாண்டம்மன் கோவிலுக்கு பெட்டி எடுக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. ஒச்சாண்டம்மனின் நகைகள், சேலைகள் உள்ளதாக கருதப்படும் பெட்டிகளுக்கு முன்னதாக சின்ன கருப்புசாமி கோவிலில் பூசாரிகள் சிறப்பு பூஜைகள் செய்த பின் பெட்டியை தலையில் சுமந்தபடி சுமார் பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ள பாப்பாப்பட்டி ஊர்வலமாக எடுத்து சென்றனர். உடன் இருநூறுக்கும் மேற்பட்ட பக்தர்கள் பெட்டியுடன் பாப்பாப்பட்டி ஒச்சாண்டம்மன் கோவிலுக்கு நடந்தபடி சென்றனர். கோவில் திருவிழாவையொட்டி உசிலம்பட்டி பகுதியில் பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது.